கொண்டு வர மிக சிறப்பு நகல் தொடர்ச்சியா அதை செய்து கொண்டு சொல்லிக்கொண்டு செய்யறது கஷ்டமா இருக்கிறது. நான் வடிவா சொல்லிடுறேன். மிக சிறப்பான வாழ்த்துக்கள். சரி, மிக சிறப்பு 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 மிக சிறப்பான வாழ்த்துக்கள். ஏனென்றா நீங்க இந்த ஆசனம் மிக அழகான ஆசனம், எல்லாருக்கும் பிடிக்கும் இலகுவான ஆசனங்கள்ல ஒன்று, எல்லாரும் செய்யக்கூடிய ஆசனமாயும் இருக்கும். எல்லாருக்கும் விளங்கினதா? யாருக்காவது கேள்வி இருக்காளி மீனாசனத்துல? இல்ல. சரி, இப்ப அடுத்ததா நாங்க செய்ய போற ஆசனம் என்ன ஆசனம் என்று சொல்லியிருந்தேன் நான்? சொல்லுங்க நீதினி, அபிராமி. நீதினி சொல்லுங்க, என்ன ஆசனம்?
அர்த்த சிரசாசனம்.
அர்த்த சிரசாசனம். அர்த்த சிரசாசனத்தின் பயன் எது? சிரசாசனம் எல்லாராலையும் செய்ய முடியாது, அதனுடைய அரைவாசி பயன் இந்த ஆசனம் செய்யறதால கிடைக்கும். ஆஹ் அபிக்கு தெரியுமோ? அபிரா அபிஷாக்கு தெரியுமோ இது அரை அர்த்த சிரசாசனம் என்று? தெரியாது. அவந்திகாக்கு தெரியுமோ
என்னது?
அர்த்த சிரசாசனம்?
இல்லை.
சரி, அப்ப எல்லாரும் சேர்ந்து செய்வோமோ? ரெடியோ? சரி, ஓடி வாங்கோ. வச்சிராசனம். கால்களை சேர்த்து வச்சிருக்கணும், கால்களுக்கு மேல இருக்க வேணும். கையை கோர்த்து வச்சு முன்னுக்கு கொண்டே வையுங்கோ. தலையின் உச்சி பகுதியை கொண்டு போய் அந்த கைகளுக்கு நடுவில கொடுக்க வேணும். காலை குத்தி வைத்து முழங்கால தூக்கம். அவ்வளவுதான். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அப்படியே நின்று முழங்கால கொண்டு வந்து கீழே வச்சு தலைய அப்படியே நிமித்தி மறுபடியும் போய் வச்சிராசன பகுதிக்கு வர வேண்டியதுதான். என்ன ஆசனம் இது?
அர்த்த சிரசாசனம்.
அர்த்த சிரசாசனம். இப்ப எல்லாரும் செய்யறீங்களோ?
ஓ.
வச்சிராசனம் நிமிந்திருங்க. வச்சிராசனம் நிமிந்து நகுல் கைகளை முழங்கால பிடிங்கோ. பிடிச்சு வச்சிராசனத்திலிருந்து பின்பு கைகளை கொண்டு வந்து கோர்த்து கொண்டு வந்து முன்னுக்கு வையுங்கோ. முழங்காலம் முழங்காலம் சேர்த்து இருக்க வேணும், அகலமா வச்சிருக்க கூடாது. கைகளை கோர்த்து முன்னே கொண்டு வந்து வையுங்கோ. உச்சந்தலைய கொண்டு வந்து அந்த கைகளுக்கு நடுவில் வையுங்கோ. முழங்கால் பகுதியை கால்களை குத்தி வையுங்கோ. கால்களை குத்தி விரல்களை குத்தி நிமித்திட்டு முழங்கால் பகுதியை மேல தூக்கணும். அவ்வளவுதான். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, அவந்திகா ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. வாழ்த்துக்கள். அவந்திகாக்கு விளங்கியலையோ கால்களை கீழே வச்சு மெதுவா இறங்குறது? அவந்திகாக்கு விளங்கியல் நினைக்கிறேன். இப்ப நீதினியும் அபி அபிராமியும் செய்து காட்டுங்கோ. நீதினி, அபிராமி, அவந்திகா, அபிஷா, நகுல் பாருங்கோ.
ஓ.
ரெடி? வச்சிராசனம்.
கைகளை கோர்த்து உச்சியை கொண்டு வந்து தலையில கைகளுக்கு நடுவில் வச்சு முழங்கால் பகுதியை தூக்கி அவந்திகா முதல்ல பார்த்துட்டு செய்ய வேண்டும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. மிக சிறப்பான வாழ்த்துக்கள். முழங்கால கீழே வச்சு வச்சிராசனத்துல போயிருந்து தலையை மெதுவா உயர்த்த வேணும், நோக வைக்கக்கூடாது. இப்ப அபி அபிஷாவும் நகுலும் செய்ய போயிடும். அவந்திகா பாருங்கோ, நகுலோடியாங்கோ. வச்சிராசனம், கைகளை கோர்த்து முன்னே கொண்டே வச்சு தலையை கொண்டு வந்து கொண்டு வந்து வச்சு முழங்கால தூக்கி அப்படி உண்ணி எழும்புறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. முழங்கால கொண்டு வந்து கீழே வச்சு அப்படியே வச்சிராசன பகுதிக்கு போயிருந்து தலைய மெல்லமா உயர்த்தி இந்த அலையும் ஒருக்கா வலது பக்கமும் இடது பக்கமும் ஒருக்கா சரிச்சு விட வேண்டும். என்ன கழுத்துக்கு நோகும் இல்லையோ, அதனால வாழ்த்துக்கள். இப்போ நம் நகுலுக்கும் அபிக்கும் வாழ்த்துக்கள். இப்போ அவந்திகா, இப்ப விளங்கினது அவந்திகா? சரி, எங்க பாவம் செய்யுங்க. வஜ்ராசனம், கைகளை கோர்த்து பிடிங்க முன்னுக்கு, தலையை கொண்டு வந்து உள்ளுக்குள்ள வைங்க கைகளுக்கு நடுவே, முழங்கால தூக்குங்கோ மேல. அவ்வளவுதான். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. முழங்கால கீழே வையுங்க அவந்திகா. வஜ்ராசனத்துக்கு வாங்கோ. அப்படியே தலையை மேல எடுத்துக்கோ, வலது பக்கமும் இடது பக்கம் திருப்பி விடுங்க. இவ்வளவு தான். என்ன ஆசனம் செய்திருந்தோம் அபி?
மீனாசனம். சி சிரசாசனம்.
ஆசனம் முதல் செய்ததுதான் மீனாசனம். சரி, நிறைவாக எல்லாரும் சேர்ந்து ஒரு முறை செய்து விடுவோம். வஜ்ராசனம் அப்ப எல்லாரும் சேர்ந்து செய்வோம். வஜ்ராசனம், நிமிர்ந்திருக்கிறோம், கைகளை சேர்த்து கோர்த்து பிடிக்கிறோம், நிலத்துல வைக்கிறோம், உச்சியை கொண்டு வந்து இதுக்குள்ள கொடுக்கிறோம், கைகளுக்கு இடையில கால்களை குத்தி வைக்கிறோம், முழங்கால தூக்குறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. முழங்கால் பகுதியை கீழே வைக்கிறோம். தலையை மெதுவாக கொண்டு வந்து உயர்த்தும் போது வஜ்ராசன பகுதிக்கு போறோம், நிறைவு படுத்துறோம். இது கவனமா இருக்கணும். அப்படி இருக்கு சில வேளை கழுத்துக்கு கிழிச்சு போடும், நொந்து போயிடும், அவதானமா இருக்கணும். சரியா? கழுத்துக்கு நோண்டிச்சு அப்படி டக்கு நிலம்பி நாங்க அப்படி செய்ய வேண்டாம். என்ன அப்படி செய்யறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது கழுத்து நோ வந்துடும். சரி, இந்த ஆசனம் பிடிச்சிருந்தது அர்த்த சிரசாசனம். வாழ்த்துக்கள். இப்ப பத்து பவனமுத்தாசன பயிற்சி நிறைவுக்கு வர்றதுக்கு முதல் ரெடி. பவனமுத்தாசன பயிற்சி.